பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள் நன்றி. இதில் நல்ல விஷயங்கள் நிறைய இருக்குது பேசுறதுக்கு, ஆனால் டைம் இல்லை. இமான் வந்து எனக்கு ரொம்ப குழந்தை மாதிரி, இப்போ பார்த்தாலும் கன்னத்துக்கு கிள்ளிட்டே இருப்பேன். அது மட்டும் இல்லை, அடிக்கடி இமான் பாட்டு வரும்போது ஒரு பிரச்சனை என்னன்னா உடனே ரிங் டோன் மாற்ற வேண்டியதாக இருக்குது. அடுத்த சாங் கேட்குறாங்க, அந்த சாங் போட்டு இந்த படத்தை ஒரு சாங் போட வேண்டியதாக இருக்குது அடுத்தது. அதனால அந்த மாதிரி ஒரு ஒரு படத்துக்கும் தன்னுடைய ரிங் டோனை மாற்றுற அளவுக்கு அந்த அருமையான பாடல்கள் போடுகிறவர். அப்புறம் மற்றபடி எல்லாரையும் தெரியும் நமக்கு. தலைவர், எங்கள் தலைவர் செல்வமணி சாரு, பேரரசு சார், உதயகுமார் சார்லாம் யூனியனுக்காக ரொம்ப உழைச்சார். ரொம்ப சந்தோஷம். எழில் சார் வந்து எந்த விதமான எதிர்ப்பு இல்லாமல் எங்கள் பக்கம் வந்தது. ஏன்னா அவர் எங்கள் ஆள் தான் அந்த காலத்துலேருந்தே. அதனால் ரொம்ப சந்தோஷமா. பார்த்து சொன்ன மாதிரி நாங்கள் ரெண்டு பேருமே சந்தோஷமா இருந்தோம் இல்லையா சார்? இன்னைக்கு எலெக்ஷன் எந்த பிரச்சனையும் கிடையாது. கனல் கண்ண ரொம்ப பெரிய ஆள் ஆகிட்டார். நான் அப்போ விட விடன்னு பார்ப்பேன், இப்போ இவ்வளோ தடியாகி ஏட்டா அப்படி ஆகிட்ட என்னன்னா கனல் கண்ணு எல்லாம் சொல்றாங்க, அது உண்மை. வந்து ஒரு ஷார்ட் எடுக்கும் முன்னாடி போய் வந்து ஏய் எடுறா ஷார்ட் எடுறா, அதை கத்திக்கிட்டே இருப்பான் பின்னாடி. இருந்த நான் சொல்றேன் அப்ப எடுங்க அப்படின்னு. என்னத்தான் எடுப்பான்னு தெரியலையேன்னு நானும் யோசிச்சு, ஆனா கடைசியில ஒரு 2-3 ஷார்ட் எடுப்பான் பாருங்க, அது ஹைலைட் ஆயிடும். அதான் ஹைலைட். படையப்பால பாத்தீங்கன்னா நான் கார் ஓட்டு போவேன், அப்படியே ஜம்ப்பு பண்ணலாம் பண்ண. அப்பா எனக்கு காரே ஓட்ட தெரியாது, காரு பார்த்ததே இல்லை அந்த நேரத்தில். அந்த மாதிரி கனல் கண்ணன் வந்து ஒரு நானும் அவர் கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷம் 30 வருஷம் ஃப்ரெண்ட்ஸ். ரவி மாதிரியா எல்லாரும் போய் சொல்லணும் நிறைய எல்லாரும். எனக்கு ரொம்ப ஆச்சரியம் வந்து முத்தையா கண்ணதாசனுடைய பேரன், அவர் கம்மியாக பேசுறாரு, ஆனால் நடிகை வந்து திருக்குறளோட நிறைய பேசுறாங்க. நீங்கள் தான் நிறைய பேசுறீங்க நியாயமா கவிதை இல்லையா? அதான் உண்மை. ரொம்ப அற்புதமான சான்ஸ் அவருடைய எல்லாரும். சார் பாபு சார் ரொம்ப thanks. ஏன்னா வசன கதை சினிமாவில் வந்து கதை ஆசிரியர் சொல்லுவாங்க, டைரக்டர் இயக்குனர் சொல்லுவாங்க. ஆனால் வசனம் எழுதுறது மட்டும்தான் வசன கர்த்தான்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு டைலாக்ல தான் அந்த சீன் வெளிப்படும். அந்த இடத்த அவர் பிடிச்சிருக்கிறார், ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால நானும் வசன கர்த்தா, அதனால தான் சேர்த்து சொன்னேன். ஒரு கிளாஸ் ரொம்ப நல்லா இருந்து. லேட்டஸ்ட்டாக ஒரு எல்லோரும் பிரார்த்தனை பண்ண ஒரு விஷயம் என்னன்னா, அந்த ஊர் இருக்குது உக்ரைன். அது உக்ரைனா உமேக்ரானா கோரானான்னு தெரியல, ஒரே மாதிரி இருக்குது பேர் எல்லாமே. அந்த உக்ரைனோட யுத்த சத்தம் நிற்கணும்னு எல்லாருமே ப்ரே பண்றாங்க. ஏன்னா அவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்காங்க மக்கள். ஆனால் இந்த யுத்த சத்தம் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று நான் மனமாற இறைவனை வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.
தொலைக்காட்சி நண்பர்களுக்கும், மேடையில் அமர்ந்திருக்கும் parthiban சார் அவர்களுக்கும், செல்வமணி சார் அவர்களுக்கும், உதயகுமார் சார் அவர்களுக்கும், இமான் அவர்களுக்கும் மற்றும் பேரரசு கனல் ரவி மரியா, இந்த படத்தின் நாயகி சாய் பிரியா, மதுஸ்ரீ, ரூபசங்கர், சுசி, ரமேஷ் கண்ணாலாம் பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. ரொம்ப நன்றி வந்ததுக்கு. சாய் ரமணி, சாம்ஸ், ரேவதி, மிதுன், கண்ணதாசன் பையன் முத்தையா, சேஞ்ச் ஆகிட்டாப்புல முத்தையா, அடையாளமே தெரியாமல் படத்தில் பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. Murthy, Gopi, dance master, Dina master, அத்தனை பேருக்கும், தயாரிப்பாளர் சார்பாக வந்திருக்கும் நண்பர்களுக்கும் அத்தனை பேருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படம் எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு. ஏன்னா parthiban சார் வந்து வச்சு ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணும்போது சார் என்கிட்ட சொன்னாங்க, ரெகுலராக தான் காமெடி பண்ணிகிட்ருக்கே, ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மாதிரி ஏதாவது பண்ணலாமே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு அது வந்து ரொம்ப ஒரு சவாலாக இருந்தது. சரி, நம்மளே மறந்துட்டோம் பழைய படங்களை வந்து நம்ம தான் பண்ணோமா துள்ளாத மனம் துள்ளுங்கிற மாதிரி நம்ம வேறு ட்ராக் போயிட்டுருக்கோமே, சரி மாற்றி பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறப்ப தான் அது சரி பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அப்போ நண்பன் நவீன் வந்து எனக்கு நம்ம ராஜேஷ்குமார்கிட்ட ஒரு நாவல் இருக்குது சார், அதை நீங்கள் வேணால் கேட்டு பாருங்கள் அப்படின்னாரு. ஒரே ஒரு நாவல் தான், யுத்த சத்தம்ங்கிற நாவலை ராஜேஷ்குமார் சார்கிட்ட ஃபோன் அடித்து கேட்டேன். அப்போ நான் வந்து மைசூரில் இந்த சாமுண்டீஸ்வரி கோயிலில் அங்கேயே அவர் லிங்க் கொடுத்தாரு. அங்கேயே உட்காந்து அதை படித்தேன். எனக்கு ரொம்ப இம்ப்ரெஸ் ஆச்சு. ஒரு மேக்ஸிமம் ஒரு 1 to 115 ஹவர்ஸுக்கு வந்து அந்த படத்தை அந்த ஸ்கிரிப்ட் அது பேலன்ஸ் ஆகும், பேலன்ஸ் பண்ணிக்கிட்டால் போதும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தெரிஞ்சது. உடனே parthiban சாருக்கு அதை அனுப்பிச்சி விட்டேன். அவர் சாரும் படிச்சுட்டு நல்லா இருக்கையில் இதே பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் முருகேஷ் பாபு சார், அமல்ராஜ் அவங்களெல்லாம் டீமில் ஜாயின் பண்ணிவிட்டு இந்த ப்ராஜெக்டை ஸ்டார்ட் பண்ணோம். இது வந்து பேட்டர்ன் வந்து வேறு பேட்டர்ன் மாற்றணுன்னா எனக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷன். இது என்ன டெம்போலாம் இந்த படத்தை கொண்டுட்டு போகிறது, ஒரு ஒரு படத்துக்கும் ஒரு டெம்போ இருக்கும். நான் இதுக்கு முன்னாடி பண்ணியிருந்த 1000 ஜென்மங்கள் வந்து ஒரு ஹாரர் மூவி. ஸோ அதுக்கு வேற ஒரு டெம்போ இருக்கும். அதில் ஃபுல்லாக வந்து வேர்ல்டு கிளாஸ் ஹாரர் மூவியெல்லாம் பார்த்துட்டு அதில் என்ன ஸ்கோர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்து அந்த படத்தோட ஹிட்டுக்கு எது முக்கியமான காரணம்னு சொல்லி ஒரு பெரிய ஸ்கிரிப்ட் ஒர்க் பண்ணி அந்த படத்தை பண்ணேன். ஸோ அது கொஞ்சம் இதில் ஹெல்ப் பண்ணிச்சு. அப்போ இந்த மாதிரி ஒரு மாடர்ன் மிஸ்ட்ரி எடுத்துகிட்டு பண்ணுறது என்ன பண்ணுறப்ப இமான் எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணார். இதில் ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அப்படி மாடர்ன் மிஸ்ட்ரி மேலே இவர் ஒரு லைக் பண்ணி அப்போ அவர் தான் எனக்கு சொன்னார், இர்ரிவர்சிபிள்னு ஒரு படத்தை எனக்கு ரெஃபரன்ஸ் கொடுத்தாரு அவர். இதை பாருங்கள், இதில் நல்லாயிருக்கும். அதை நான் பார்க்கல ஆக்சுவலாக அந்த படத்தை, பட் அதுலேருந்து ஒரு சவுண்ட் மாத்திரம் எனக்கு அனுப்பிச்சிருந்தார். அந்த சவுண்டு வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா இந்த படமும் வந்து ஒரு what decibel அப்படிங்கிற ஒரு சவுண்டை பற்றின படம் தான் அது. அது ராஜேஷ்குமார் நாவலில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா அந்த ஒரு சவுண்டை வச்சு பண்ணியிருந்தார் ராஜேஷ்குமார் சார். ஸோ அந்த சவுண்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் ரொம்ப லேட்டராக தான் அந்த படமும் பார்த்தேன். அது ரிவர்ஸில் வரும், பட் இது நான் வந்து ஸ்ட்ரைட் நரேஷனில் தான் நான் சொல்லியிருப்பேன். இதுக்கு வந்து ஸ்க்ரீன் ப்ளே பண்ணுறது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். எனக்கு வந்து காமெடி படம் பண்ணது ரொம்ப கஷ்டம். உண்மையிலே இங்கே சொல்லிக்கிறேன், இங்கே வந்து ரொம்ப கஷ்டமான விஷயமே காமெடி படம் பண்ணுறது தான். உண்மையை நான் அனுபவத்தில் சொல்கிறேன், நான் சொல்கிறேன். இந்த படம் அதுக்குன்னு ஈஸியான்னு கேட்காதீங்க. பட் இந்த படம் என்னென்னா, இது மாதிரி கனல் மாஸ்டர் படத்தை கையில் எடுத்துட்டு 7 நாளுங்க அதை 14 நாள் ஆக்கிட்டாரு. பட்ஜெட் கொஞ்சம் அதனால கொஞ்சம் எகிரிடுச்சு. பட் ஆனால் வந்து parthiban சாரும் கௌதம் கார்த்திக்கும் கனல் மாஸ்டரும் சேர்ந்து ஒரு ஒர்க் அவுட் பண்ணி இதை எப்படி பண்ணணும் எப்படி பண்ணணும்னு சொல்லி பண்ணி கொடுத்ததுனால எனக்கு பெரிய ஒரு சுமை குறைஞ்சி. இந்த கிளைமேக்ஸ் வந்து டுவர்ட்ஸ் வந்து ஒரு 15-20 மினிட்ஸ் வந்து ஒரு பர்ஃபெக்டாக வந்து வந்து முடிஞ்சாலே அந்த படத்தோட ஹிட்டு நமக்கு கணக்கு தெரியும். அது வரைக்கும் நம்ம கொண்டுட்டு போய் சேர்க்கறது தான் நம்ம வேலையாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து அதை வந்து பர்ஃபெக்டாக வந்து முருகேஷ் பாபு எழுதி கொடுத்தாரு எனக்கு. சார் இதுதான் வேணும், ஒரு கதையை எழுதிடலாம், ஒரு காமெடி எழுதிடலாம், ஒரு ஆக்ஷனை வந்து ஒரு 20 நிமிஷம் எழுதணும், எப்படி எழுதுறதுன்னு எனக்கு தெரியல. அதுக்கு ரொம்ப thank you Murugesh Babu. அது ரொம்ப பர்ஃபெக்டாக எனக்கு எழுதி கொடுத்தாரு. அது parthiban சாரோட வந்து ஒர்க் பண்ணும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருந்துச்சு. டைலாக் எழுதி காமிச்சேன், இல்லைடா ஓகே அப்படின்ட்டாரு, படிக்கவே இல்லை. அப்புறம் எதுவுமே வந்து இது இது இதை பண்ணுறோம், ஓகே ஓகே, எதுவுமே இல்லை. அப்புறம் ஸ்பாட்டில் மாத்திரம் உட்காந்து ஃபஸ்ட்டு டே வந்து அந்த ரெட்டிங்கில் திருத்துற மாதிரி ஃபுல்லாக வந்து கரெக்ஷன் இருந்துச்சு. நான் கொஞ்சம் ஷாக் ஆகிட்டேன், ஐயோ என்ன இவ்வளோ கரெக்ஷன் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் உட்காந்து அப்படியே மெதுவாக படித்து பார்த்தேன். கரெக்டாக அவரோட பஞ்சஸாக அவர் ஆட் பண்ணியிருந்தார். அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சுது இந்த அது சரி, நான் அந்த சீனை வந்து அப்படியே அவரோட கரெக்ஷன்லேயே நான் எடுத்தேன். எடுத்து போகும்போது தான் எனக்கு தெரிஞ்சுது அந்த பஞ்சஸ் இல்லைன்னா சார் இதில் நடிக்கிறதுக்கு அர்த்தமே இல்லாமல் தான் இருக்கும். ஸோ அது எனக்கு ரொம்ப புரிஞ்சுது சார். ஸோ அவர் என்னென்னா அந்த பஞ்சை ரொம்ப அழகாக ஃப்ரண்ட்டில் போட்டுருவார். அந்த முக்கியமான சீக்வன்ஸ் வரும்போது அந்த பஞ்ச் இருக்காது, அதை முடிச்சுட்டு வெளில வரும்போது ஒரு பஞ்ச் அடிப்பார்.
வர வர நல்லா பேசுறீங்கன்னு சொன்னது தப்பா போச்சு. இந்த மேடை முழுக்க முழுக்க எனக்கு நன்றி சொல்லக்கூடிய மேடை. நன்றியை வந்து என்னுடைய உயிர் உள்ளவரை சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு நன்றி உணர்வை ஏற்படுத்தியவர் யாருன்னா எங்களுடைய அண்ணன் இயக்குனர் எழில் அவர்கள். ஒரு கரடு முரடான முகம் என்னுடைய முகம். இதுல இருந்து சீரியஸ் தான் எல்லாருமே எதிர்பார்ப்பாங்க. இல்ல ரவி, நீங்க ஒரு காமெடி பீஸ்ன்னு சொல்லி இந்த உலகத்துக்கு என்னுடைய முழு திறமையை வெளிப்படுத்திய ஒரு கடவுள் வந்து எழில் சார். நான் இயக்குனர் வசந்தபாலன் சார்ட்ட வந்து முத முத ஃப்ரெண்ட்ஸாக இருக்கும்போது, தலைவா இந்த படத்தை நீங்கள் தான் வில்லன்னாரு. வேற காமெடி கேட்டே கிடையாதுங்க நமக்கு. அவர் நானும் ஒன்றா காலேஜில் படிக்கிறப்போ நான் வந்து பட்டாசுன்னு எனக்கு பேர், நான் ஸ்டாப்பாக காமெடி அடிப்பேன். அப்போ நம்ம தான் காமெடி நிறைய பண்ணுவோம்ல, நம்மளை காமெடி ஆர்டிஸ்டாக போடுங்க சொல்லும்போது அவர் சொன்னது, காமெடி சென்ஸ்லாம் இருக்கு, ஆனால் மூஞ்சி சீரியஸாக இருக்குது, செட் ஆகாது அப்படின்னு சொன்னோன்னே அந்த படத்தில் வாய்ப்பு கொடுத்ததுக்காக இயக்குனர் வசந்தபாலனுக்கு நன்றி சொல்வதா, நம்ம மூஞ்சி சீரியஸாக இருக்குன்னு காமெடி பீஸ் செட் ஆகாதுன்னு சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு வருத்தப்படுறதான்னு தெரியாமல் அந்த படத்தில் நடித்தோம். ஆனால் ஒரு சின்ன சேலஞ்ச், இந்த சினிமாவில் நம்ம காமெடி பண்ணி தேட்டர் சிரிக்கணும் அப்படின்னு ஒரு சேலஞ்ச். அதுக்காக நான் வந்து சைடில் ஒரு பிரார்த்தனை வேறு நடந்துகிட்டே இருக்கும் கடவுள்கிட்ட. அப்படி ஒரு பிரார்த்தனை படித்தது எங்களுடைய இயக்குனர் சங்கத்தில். இன்னைக்கு எங்களுடைய இயக்குனர் சங்க தலைவர், செயலாளர், பொருளாளர்லாம் வந்திருக்காங்க. வழக்கமாக இயக்குனர் சங்கத்துக்கு போனாவே இந்த ரிட்டையர் ஆனவங்க தான் போய் அங்கே உட்காந்துருப்பாங்க அப்படின்னு ஒரு வழக்கமாக ஒன்று இருக்கும். சினிமாவில் வாய்ப்பு இல்லாதவர்கள், வாய்ப்பை தவற விட்டவர்கள், தோல்வி அடைந்தவர்கள் தான் அங்கே இருப்பாங்க. ஆனால் வந்து மிகப்பெரிய மாஸ்கிட்டு கொடுத்த செல்வமணி சார் அங்கதான் இருக்காரு. மிகப்பெரிய வெள்ளி விழா படங்களை கொடுத்த உதயகுமார் சார் அங்கதான் இருக்காரு. ஊர் பேர் சொல்லி ஹிட் அடிச்ச பல ஹிட் அடிச்ச பேர சார் அங்கதான் இருக்காரு. அது யாருக்கும் புரிய மாட்டேங்குது. படத்தை எல்லாமே இது முற்றிப்புள்ள தொடர்ந்து போயிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு இடத்துல நான் D40 ஒரு ஃபங்க்ஷன்ல ரொம்ப சின்சியரா ஒர்க் பண்ணும்போது அப்ப பொருளாளர் வந்து எழில் சார். அப்போ அந்த ஒரு மாசம் தொடர்ந்து ஒர்க் பண்ணும்போது நான் ரொம்ப யதார்த்தமா இருக்கிறதா காமெடி பண்ணிட்டே இருக்கும்போது, ரவி உங்களுக்கு எவ்வளவு ஒரு பில்லன் ஆகிட்டது அப்படின்னு திடீர்னு ஒரு நாள், சார் அதான் சார் சோறு சாப்பிட்டு இருக்கேன், பேசாம இருங்க சார் அப்படின்னா. நீங்க காமெடி ரவி, நீங்க காமெடி பண்ணா சிரிப்பா எனக்கு தெரியும்னாரு. அப்ப நீங்களே அதை பண்ணிருக்கேன்னா, என்னங்க வர கொடுத்தா என் கையிலே தலையிலே கை வச்சிட்டீங்க அப்படின்னாரு. நீங்க தான் சார் பண்ணணும், நீங்க பண்ணுங்கண்ணா, வெயிட் பண்ணுங்க பண்றதுனாரு. அதுதான் மனங்குத்தி பறவை. அந்த மனங்குத்தி பறவை என்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்புமுனையாகவும் சத்தியமா எனக்கு தெரியாது. ஆனால் இன்னைக்கு ரவிமரியா சீரியஸும் நடிப்பாரு, காமெடியும் பண்ணுவாரு, எந்த கேட்டு கொடுத்தாலும் பின்னுவாரு அப்படிங்கிற இவ்வளவு விஷயத்தை எனக்கு கொடுத்தது என்னுடைய எழில் சார் தான். என் வாழ்க்கையில் வாழ்க்கை முள்ளா நான் ஒரு 6 பேருக்கு நன்றி சொல்லிட்டே இருப்பேன் என்னுடைய உயிர் போற வரைக்கும். அம்மா அப்பா, இயக்குனர் ஏஆர் காந்தி கிருஷ்ணா, இயக்குனர் எஜே சூர்யா சார், என் நண்பர் வசந்தபாலன், என்னுடைய அண்ணன் எழில் அவர்கள். வாழ்க்கையில வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியாளர்னு சொன்ன ஒரு சூத்திரத்தை நான் படித்தேன். அதுல வந்து அவர் முதல் சொன்ன சூத்திரம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், ரெண்டாவது சூத்திரம் யாருக்குமே தெரியாத விஷயம். அவர் ரொம்ப ஒரு எளிமையான ஆள் தான். அவர் முதல் சொன்ன விஷயம், நீங்கள் எவ்வளவு பெரிய விஷயத்துக்கும் எதிர்பாருங்க, நீங்கள் நேர்மையா இருக்கணும். நேர்மையா இருந்து கொண்டு ஒரு விஷயத்தை எதிர்க்கும் போது நீங்கள் வெற்றி அடைவீர்கள். ரெண்டாவது, உங்களை சுற்றி போட்டிகள் வரலாம், பொறாமைகள் வரலாம், சூழ்ச்சிகள் பின்னப்படலாம். இந்த சமயத்துல தெய்வமே உங்க பக்கம் நிலைக்கு நின்று பக்கத்துல நிக்கலன்னா கூட உங்களுடைய நன்றி உணர்வு உங்களை காப்பாற்றும் அப்படின்னு சொன்னார். அதனால அந்த நன்றியோட நான் இங்க இருக்கேன். ஒரு சின்ன சத்தம் கூட போடாத ஒரு எழில் சார் யுத்த சத்தம் என்ன பண்ணிடுவார் அப்படின்னு ஒரு எல்லாத்துக்குமே ஒரு கேள்வி வரும். இப்படிதான் வந்து 5 படங்களை மென்மையா இயக்கிய இயக்குனர் மனங்குத்தி பறவையில வந்து பயங்கரமான காமெடி படம் பண்ண போறாரு, எப்படி பண்ண போறாரு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சு. அதை ப்ரூவ் பண்ணாரு. எல்லாம் எழில் சார் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்ல பேச மாட்டாரு, மிஸ்டர் கூல் அதெல்லாம் கிடையாது. அவர்கிட்ட அசிஸ்டன்ட் டேரக்டர் என்ன பேசுறாரு நீங்க தூரத்துல இருந்து கவனிச்சா தெரியும், பார்ட்டி டென்ஷனா இருக்கு, கிட்ட போகக்கூடாது. எனக்கு தெரியும், பேசலாம் எனக்கு தெரியும். அவர் மிஸ்டர் கூல் தான், எங்கள்கிட்ட தான் கூல். அந்த படைப்பு எப்படி வர்றதுல அவர் ஆபீஸ்ல உட்காந்து எல்லாத்தையும் முடிவு பண்ற வரைக்கும் நீங்க ஒரு நாள் ஆபீஸ் போனா தெரியும், எல்லாருமே சீரியஸ் தான் இருப்பாங்க. ஆனா கூலா இருக்க மாதிரி தெரியும். நானா வந்து சீரியஸா நடிக்கிற படங்கள்ல போய் தைரியமா உதவ சொல்ல போய் உட்காந்துருவேன். கமலா தேட்டர்ல, உதய தேட்டர்ல நான் சீரியஸா நடிச்சிருக்க படத்துல. ஆனா காமெடி படத்துல மட்டும் நான் காமெடி வேணா பண்ணியிருந்தா நான் போய் உட்கார மாட்டேன். எனக்கு திக்கு திக்கு திக்குன்னு இருக்கும். ஏன்னா ஒரு சீரியஸ் ஸ்கிரீன்ல ஓடும்போது ஆடியன்ஸ் கை தட்டலாம், கத்தாம போகலாம், அதை பத்தி நம்ம கவலையே கிடையாது. சரி பார்த்துட்டு இருக்காங்க, கதை உள்ள கன்சீவ் ஆயிருன்னு நினைக்கலாம். ஆனா ஒரு காமெடி சீன் உருவாயிடுச்சுன்னா, சாரி சீரியஸ் சீன் ஓடிட்டு இருக்கும் போது ஆடியன்ஸ் அமைதியா இருந்தாங்கன்னா படம் பார்த்துட்டு இருக்கேன்னு முடிவு பண்ணிடலாம். ஆனால் காமெடி சீன் வரும்போது கை தட்டியே ஆகணும். அப்பதான் நம்ம காமெடியை ஒருத்துன்னு அர்த்தம். அப்ப திக்கு திக்கு நான் என்ன பண்ணுவேன், முதல் ஷோ போகவே மாட்டேன். நண்பர்லாம் ஃபோன் பண்ணி இந்த இடத்துல செம்மையா ஒர்க் அவுட் ஆச்சு, இந்த இடத்துல கிளாஸ் வந்துச்சு சொன்னதுக்கு அப்புறம் தான் நான் போவேன். ஏன் இதை சொல்றேன்னா, நீ காமெடி பின்றடா, எழில் சார் உன்னை வளர்த்து விட்டாரா? அவர் எழில் சாருக்கு சொல்லியிருக்காங்க, ஏங்க அவனை போய் வளர்த்து விட்டீங்க, அவன் டார்ச்சர் தாங்க முடியலன்னு சொல்லியிருக்காங்க எழில் சார்ட்ட. ஒரே ஒரு விஷயம், காமெடி பண்ணுவது உலகத்திலே கஷ்டம். ஏன்னா எனக்கு தெரியும், அந்த வழி தெரியும், அவருக்கு தெரியும். ரெண்டு பேரும் முதல் ஷோல போய் அப்படியே என்னாச்சு ஏதாச்சுன்னு அந்த ஸ்கிரீன்ல ஒவ்வொரு சீன் இதெல்லாம் காமெடி எழுதிருக்கும் போதெல்லாம் காமெடி வந்தானே எங்களுக்கு மரியாதை. அந்த காமெடி வருதா வருதா வருதான்னு அவர் டென்ஷன், நான் டென்ஷன். சாயங்காலம் 5 மணிக்கு தான் போன்ல பேசுவோம், சார் எப்படி இருக்கீங்கன்னு. அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு சந்தோஷமே வரும். அப்படி ஒரு சின்சியரான என்ன படைப்பு எடுக்கிறாரோ அந்த படைப்புக்கு 100% உண்மையா இருக்கின்ற ஒரு இயக்குனர் தான் எழில் சார். அந்த எழில் சார் இன்னைக்கு வந்து யுத்த சத்தம்னு ஒரு படம் எடுத்திருக்காருன்னா அவருக்குள்ள ஒரு மனசுல ஒரு பெரிய இது வந்திருக்கா, என்னங்க நம்ம ரெண்டாவது இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணோம், பயங்கர சக்சஸா போகுது, பொருளாதார ரீதியா செட்டில் ஆயிட்டோம், சொந்த ஆபீஸ் போட்டோம், லைஃப் நல்லா இருக்கு, ஆனா நம்ம காமெடி டேரக்டர்னு சொல்றாங்களே அப்படின்னு ஒரு விஷயம் அவருக்குள்ள இருந்திருக்கலாம், இல்லாம இருந்திருக்கலாம், எனக்கு தெரியாது. நம்ம வந்து நம்மளால நம்ம தான் துலாமணம் துள்ளி எடுத்த ஆள் தான், நம்ம வந்து பெண்ணின் மலை தொட்டு எடுத்தால் தானே, நம்ம தீபாவளி எடுத்தால் தானே, நம்ம பூவெல்லாம் முன்வாசம் எடுத்தால் தான், அதெல்லாம் ஒத்துக்க வச்சோம்ல. அப்ப நம்மளும் இந்த ட்ரெண்டுக்கு ஒரு படம் பண்ண முடியாதா த்ரில்லரு அப்படின்னு ஒரு சேலஞ்ச் இருந்திருக்கலாம். அந்த சேலஞ்சுக்காக அந்த படம் பண்ணிருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன் சார். நான் ஒரு நாள் போகும்போது என்ன சார் அடுத்த படம் parthiban சாரோட பண்றேன் அப்படின்னாரு. அப்ப நான் இல்லை சார் அப்படின்னேன். நானே சொன்னேன். ஏன் சொன்னேன்னா, யாரோ ஒருத்தர் சொன்னாங்க parthiban சார் படத்துல எல்லாமே அவர் பேசிடுவாரு அப்படின்னு யாரோ சொன்னாங்க. எல்லாருமே அவர் பேசிடுவாருன்னு சொன்னாங்க. நான் ரொம்ப பேசினேன் ஷூட்டிங் ஸ்பாட்ல, எழில் சார் தெரியும். ஒரே ஒரையில ரெண்டு கத்தி இருந்தா பிரச்சனை ஆயிடும் அப்படி நானே வாலண்டியரா வந்து அப்ப நான் இல்லை சார் அப்படின்னேன். என்ன ரவி கரெக்டா சொல்லிட்டீங்க, உண்மையிலே நீங்க இல்லை இந்த படத்துல அப்படின்னு. இல்ல சார், நான் நினைச்சு சொன்னது வந்து parthiban சார் இருக்கார் நம்மளை பேச விடாம சொன்னேன். நீங்க சொன்னது இந்த படத்துல உங்களுக்கு தீனி இல்லை ரவி அப்படின்னாரு. சோ ரவி மரியாதை வந்தா ஒரு தீனி கொடுக்கணுங்கிற ஒரு விஷயத்த அளவுக்கு நான் வந்து இன்னைக்கு உருவாயிருக்கேன்னா அது அவர் போட்ட பிச்சை. இன்னைக்கு பல டேரக்டருக்கு போன் பண்ணி, தலைவா ஃபர்ஸ்ட் உங்களை தான் தலைவா யோசிச்சோம், அப்புறம் வேற ஆள் போட்டோம், ஏன் போட்டீங்க தலைவா, உங்க அளவுக்கு கேரக்டர் செட் ஆகல தலைவா, ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் தான் லீட் ஆனிச்சு, அதுக்கப்புறம் வரல, நீங்க வந்து கிளைமாக்ஸ்ல வந்து அப்படி வந்து ஒரு ஆளுமையா இருப்பீங்க, அது இல்ல. அப்போ ஒரு பக்கம் வருத்தமா இருந்த படத்துல இல்லைன்னு, இன்னொரு பக்கம் பரவாயில்லையே நமக்கு தீனி இல்லைன்னு சொல்ற அளவுக்கு வளர்ந்துருக்குமே. அப்படி வளர்த்து விட்ட எழில் சாருக்கு மிக்க நன்றி. டீமான் சார் பேருக்கு இந்த மாதிரி சுருங்கிட்டாரு, இழைச்சிட்டாரு. ஆனால் அவருடைய மியூசிக் நாளுக்கு நாள் ரிங்டோனை மாத்திட்டே இருக்கிற மாதிரி அவருடைய மிகப்பெரிய ஃபேன் எங்க வீட்டில் இருக்காங்க 2 பேரும். அவருடைய மெலடி சாங்கை வந்து டெய்லி என் பொண்ணு பாடிட்டே இருப்பான். அது வந்து உண்மையிலே சார், நான் அந்த இடத்துல உங்களுக்கு சொல்றது காரணமே என் பொண்ணை போய் சொல்லுவேன், இந்த மாதிரி இமான் சாரை பற்றி சொன்னேன். அதாவது வந்து அவர் வந்து யார் ஒருத்தர் சுந்தர் சார் சொன்னாங்க, என்ன சார் பாடி ஸ்லிம் ஆக்கிட்டீங்க அப்படிங்கும்போது சுந்தர் சார் சொன்னாங்க, இல்லை சார் உட்காந்துட்டு இருக்கும் போதே அப்படி தூக்கம் வருதுன்னா பாடி பிரச்சனை வருதுன்னு அர்த்தம். அப்போ என்ன பண்ணேன்னா டயட் இருந்து எக்ஸசைஸ் பண்ணி எல்லாத்தையும் குறைச்சேன். அப்படி ஒரு தூக்கம் வந்திருக்கலாம்னு நினைக்கிறேன் இமான் சாருக்கு.
தேட்டரில். நீங்க பாருங்க, அவர் பாடியை ஸ்கியூஸ் பண்ணதுக்கு அப்புறம் அவருடைய மியூசிக் பிக் ஆயிடுச்சு. விசுவாசம்லாம் highlight of the year sir அந்த சாங் எல்லாம். அப்படி ஒரு மியூசிக் உங்களுக்கும் எழில் சாருக்கும் அமைஞ்சிருக்கு. அப்புறம் சார் சொன்னாங்க, விஜயகுமாரன் சார் ப்ரொடியூசர் வந்து ரொம்ப நல்லவர்னு. எழில் சார்கிட்ட யார் படம் பண்ணாலும் எந்த பிரச்சனையும் வராது. ஏன்னா அவர் பண்றது நான் என்ன தூரத்துல பார்க்கும்போது தெரியும். அவ்வளவு ஒரு ஜென்யூனான ப்ரொடியூசர். இது வரைக்கும் பட்ஜெட் மீறி அவர் போனதே இல்லை. அப்படி மீறி போனாலும் 10% அவர் டிஸ்கவுண்ட் பண்ணுவது தெரியுமா, அந்த லெவல் தான் இருக்கும். இந்த படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி அடையும். ஏன் அப்படின்னம்னா இந்த ட்ரெண்டுக்கு படம் பண்ணியிருக்காரு. அப்புறம் உங்கள்ட்ட ஒரு வேண்டுகோள் சார், இதே ட்ரெண்ட்ல போயிடாதீங்க சார். இருந்தாலும் அந்த ட்ரெண்ட்ல போனாலும் கூப்பிடுங்க சார். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றிகளும். நன்றி.